ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த வீடியோவில் திருமலையில் உள்ள சிஆர்ஓ ஆஃபீஸ் ஸ்டேட்டஸு, அதுக்கப்புறம் திருப்பதி எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ், அப்புறம் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை உள்ள ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் இந்த டூரிஸ்ட் ட்ராவல்ஸ்லாம் வந்து இப்போ நிப்பாட்டிருக்கான்னு சொல்லி ஒரு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின முழு விவரங்களை பற்றி இதில் பார்க்கலாங்க. முழு விவரங்கள்னு இல்லை, இப்போதைக்கு என்ன ஸ்டேட்டஸ்ங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாம். முதல்ல நம்ம கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸ் பார்ப்போம். இது காலைல 4:30 மணிக்கு எடுத்ததுங்கிறது. அப்போ பார்க்கும்பொழுது இன்றைக்கி 24ஆம் தேதி இன்றைக்குள்ள ஸ்லாட்டில் எதுவுமே அவைலபிள் இல்லை. 25ஆம் தேதி ஸ்லாட்டில் தான் 1978 டிக்கெட் அவைலபிள் இருந்தது. ஒரு 2000 டிக்கெட் அவைலபிள் இருந்தது காலைல 4:30 மணிக்குங்க. அது கீழே திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஏத்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டு ஏத்தாப்புல இருக்கிற சீனிவாசம், அலிப்பரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையுமே டோக்கன் கொடுக்குறாங்க. இரவு 2 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் இன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 10,000 டிக்கெட்டும், நாளை காலையில் சுவாமி தரிசனம் பார்க்குற மாதிரி ஒரு 7,000லேருந்து 8,000 டிக்கெட் வரைக்கும் அது மாதிரி கொடுக்குறாங்க. அது கூட்டத்தை பொறுத்து அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதுபடி இன்றைக்கி பார்க்கும்பொழுது 4:30 மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு 2000 டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. இன்றைக்கி உள்ள ஸ்லாட்டெல்லாம் முடிஞ்சு நாளை காலையில் உள்ள ஸ்லாட்டே இவ்வளோ தான் போயிட்டுருக்கு. இது கன்ஃபார்மாக திருமலையில் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு தாங்க அர்த்தம். அதுக்கு இது கன்ஃபார்மாக ஒரு 5 இந்த டிக்கெட் வந்து 5, 5:30க்கு மேலே அவைலபிள் இருக்காது. எதுக்கும் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது இது 5:45க்கு எடுத்து பார்த்ததுங்க. அப்போ பார்க்கும்பொழுது எந்த டிக்கெட்டுமே அவைலபிள் இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்குள்ள ஸ்லாட்டு முடிஞ்சிருச்சு, நாளைக்குள்ள ஸ்லாட்டு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நாளைக்கு இனிமேல் வந்து திங்கட்கிழமை காலையில் தான் கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இன்றைக்கி சண்டே பகலில் சுவாமி தரிசனமாக வர்ற பக்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த டோக்கன் வாங்காமல் நேரடியாக திருமலைக்கு சாமி தரிசனம் பண்ண போவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீ தர்ஷன் கண்டிப்பாக கூட்டம் அதிகமாகுங்க. அப்படி கூட்டம் அதிகமாகும் பொழுது நாளை காலையிலையும் எஸ்எஸ்டி வாங்குறதுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். திருமலையில் இன்னும் 2-3 நாளைக்கு க்ரௌட் அதிகமாக தாங்க இருக்கும். நேற்று ஸ்டேட்டஸ் கொடுத்துருந்தாங்க காலையில் 7 மணிக்கு. நேற்று காலையில் உள்ள ஸ்டேட்டஸ் இது. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் வந்து மொத்தம் 16 கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் இருக்குது. அதில் 8 மணி நேரம் சாமி தரிசனத்துக்கு போட்டிருக்காங்க. வித்தவுட் டிக்கெட், அதாவது எந்த டிக்கெட்டுமே இல்லாமல் நேரடியாக போனால் 8 மணி நேரத்தில் சாமி தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இது கொஞ்சம் குறைவான நேரம் தாங்க. இருக்கிற கம்பார்ட்மெண்ட் 16 கம்பார்ட்மெண்ட் வெயிட்டிங் இருக்கும்பொழுது நார்மலாக பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் 12 மணி நேரம் போட்டிருப்பாங்க. அவங்க 8 மணி நேரம் தான் இப்போதைக்கு போட்டிருக்காங்க. இப்போ ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் உள்ள ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீவாரிமெட்டில் இன்றைக்கி வந்து 3000 டோக்கன் இன்றைக்கி இஷ்யூ பண்ணுறாங்க. இது காலையில் 6 மணி தான் அந்த கவுண்டர் திறப்பாங்க. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் படி ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா முதல் 10 படியிலே கவுண்டர் வச்சுருக்காங்க. இங்கே வந்து டோக்கனை வாங்கிட்டு அப்புறம் போகிற வழியில் 1240வது படியில் கொண்டு போய் அந்த டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணி நடந்து போய் சுவாமி தரிசனம் பார்க்கலாம். இந்த மாதிரி இடையில ஸ்கேன் பண்ணிட்டு போனால் தான் உங்களுக்கு வந்து அந்த டிக்கெட் வேலிடிட்டி ஆகும். அதனால் நடந்து போகிறதுக்கான ப்ரூஃபுங்க அது. அதனால் கீழே நடைபாதையில் டோக்கன் வாங்கிட்டு மேலே போய் பார்க்கலாம். இந்த ஸ்ரீவாரிமெட்டில் என்ன ஒரு வசதினா இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி டோக்கன் இதில் போட்டு கொடுப்பாங்க.
இன்றைக்கி கூட அப்படி தான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3000 டிக்கெட் இன்றைக்கி இஷ்யூ பண்ணுறாங்க. அதில் மத்தியானம் 12 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணிக்குள்ளே தரிசனம் போட்டு டிக்கெட் கொடுத்துருக்காங்க. தரிசனம் டைம் போட்டு டிக்கெட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 5 மணிக்குள்ளே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. 5 மணினா நீங்கள் ஒரு 3:30 மணி 4 மணிக்கு போனால் கூட உள்ளே விட்டுருவாங்க. அதுலேருந்து ஒரு 4 ஹவர்ஸ் ஆகும் சாமி பார்க்கறதுக்கு. மினிமம் 4 ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா இப்போதைக்கு கூட்டம் அப்படி தான் இருக்குது. 4 ஹவர்ஸ்லேருந்து 6 ஹவர்ஸ் வரைக்கும் ஆகலாம். அப்படி பார்த்துட்டு திரும்ப நைட்டு 10 மணிக்குள்ளார கன்ஃபார்மாக கீழே வந்துடலாங்க நீங்கள். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் வாய்ப்பு இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிங்க. இதுக்கு ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதைக்கு போகிறதுக்கு திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து விடிய காலையில் 4 மணிலேருந்து பஸ் இருக்குங்க. டிடிடியோட ஃப்ரீ பஸ் இருக்குது. அது தவிர ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ் இருக்குது. அதை யூஸ் பண்ணிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா ஷேர் ஆட்டோ நிறையா போகுது. ஷேர் ஆட்டோ, ஜீப்பு இது மாதிரிலாம் இருக்குது. அதில் விட குரூப்பாக சேர்ந்து எல்லாரும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வேணுங்கிறத யூஸ் பண்ணிங்க. இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இந்த ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் இருக்குங்க. அடுத்தது திருமலையில் உள்ள சிஆர்ஓ, அதாவது சென்ட்ரல் ரிசப்ஷன் ஆஃபீஸ் அப்படிங்கிற நேரடியாக போய் ரூம் எடுக்கக்கூடிய அக்காமடேஷன் ஆஃபீஸ் இருக்குது. அதற்கான ஸ்டேட்டஸுங்க அது. இதை பார்த்துங்க. இது வந்து 5:45 கொடுத்துருக்காங்க. இந்த கவுண்டர் வந்து 5 மணிக்கே திறந்துருவாங்க. இது வந்து அதுக்கப்புறம் கவுண்டர் ஆரம்பித்த பிறகு 5:45 தான் ஸ்டேட்டஸ் எடுத்திருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1000 ரூபா 1518 ரூமில் மொத்தம் 50 ரூம் கோட்டா ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆச்சுங்க. அந்த 1000 ரூம் அவைலபிளே இல்லை. இடையில ஒரு நேற்று வந்து பகலில் கொஞ்சம் அவைலபிள் வந்தது. அதுக்கப்புறம் விடிய காலையில் ஆரம்பிக்கும் போது எந்த கோட்டாவுமே அவைலபிள் இல்லை. அதாவது 1000 1518 கோட்டாவே இல்லாமல் இருந்தது 10 நாளாக. பட் இன்றைக்கி 50 ரூம் கோட்டா அவைலபிள் இருக்குது. 1000 ரூபா 1518 ரூமில். அதில் 5:45 பார்க்கும்போது 41 ரூம் அவைலபிளாக இருக்குங்க. 9 ரூம் தான் மொத்தமே கொடுத்துருக்காங்க இந்த முக்கால் மணி நேரத்தில். இன்னொரு 41 ரூம் அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கன்ஃபார்மாக இது வந்து இன்னொரு ஒரு மணி நேரத்துக்கு இந்த 1000 ரூம் கேட்டால் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் இது மாதிரி திருமலைக்கு நேரடியாக போகும்பொழுது கேட்டு பாருங்கள், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு இல்லைங்கிற பட்சத்தில் அப்புறமா 100 ரூபா எடுத்துங்க. ஏன்னா 1000 ரூமும் வசதியாக இருக்கும். 6-7 பேர் தங்கிறதுக்கு கூட வசதியான ரூமுங்க அது. அப்புறம் 50 ரூமு 100 ரூமில் பாருங்கள். மொத்தம் இன்றைக்கி கோட்டா 1065 ரூம் மொத்தம் கோட்டா ஒதுக்கியிருக்காங்க. அதில் அவைலபிள் 624 இருக்குங்க. இன்னும் பாதி கூட காலியாகல, முக்கால் மணி நேரம் ஆச்சு, பாதி கூட காலியாகல. கன்ஃபார்மாக ஒரு 7, 7:30 வரைக்கும் வர்ற பக்தர்களுக்கு உடனடியாக ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த பதிவு பண்ணுறதுக்கு என்ன வேணும்னா உங்களுக்கு வந்து Aadhaar card xerox with phone number இருந்தால் போதும். நேரடியாக அங்கே போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எத்தனை பேர் தங்குறீங்கன்னு கேட்டுக்கிட்டு உங்கள் கையில் ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. பேமெண்ட் ஆப்ஷன்லாம் இங்கே கிடையாதுங்க. ஜஸ்ட் உங்களோட ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வெளில வர வேண்டியதான். கையில் ஒரு ஸ்லிப் ஒன்று கொடுப்பாங்க. அதில் ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அந்த சீரியல் நம்பருக்கும் வெளியில் டிஸ்பிளேல பெரிய பெரிய டிஸ்பிளேல நம்பர்லாம் போயிட்டு இருக்கும். அதில் மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த காலத்தில் வந்தோம்னா கன்ஃபார்மாக ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு 1 ஹவருக்குள்ளார உங்களுக்கு திரும்ப மெசேஜ் வரது வாய்ப்பு இருக்குங்க. மெசேஜ் வந்து எங்கே அலர்ட் ஆகிருக்கு, எந்த இடத்துக்கு போகணும், காட்டேஜோட நம்பர் என்னங்கிற முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நேரடியாக அந்த காட்டேஜோட என்கொயரி ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே பதிவு பண்ணிவிட்டு நேரடியாக ரூம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிங்க. அடுத்தது திருமலையிலேருந்து சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு இந்த அதாவது டிரான்ஸ்போர்ட் மூலமாக, ட்ராவல்ஸ் மூலமாக சாமி தரிசனம் பார்க்குறதெல்லாம் வந்து தடை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 10 நாள் முன்னாடி அறிவிப்பு வந்ததுங்க. தடை பண்ண போகிறோன்னு தான் வந்தது, தடை பண்ணிட்டாங்கன்னு வரல. தடை பண்ணுறதுக்கு போர்டுக்கு வந்து பரிந்துரைச்சிருக்காங்கன்னு வந்தது. ஏன்னா இதில் வந்து நிறைய ஊழல் நடந்துச்சு. கீழ திருப்பதியில் உள்ள இதுக்கான ஆஃபீஸ் இருக்குது. அதில் வந்து நிறைய ஊழல் நடக்குது. ஏகப்பட்ட பேர் சம்மந்தம்லாம் வர்றாங்க, டிக்கெட் வாங்கினவங்க வாங்காதவங்கன்னு ஏகப்பட்ட பேர் வர்றாங்க. அதனால் இதெல்லாம் முறைப்படுத்தணும். அதனால் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் மூலமாக சாமி தரிசனம் பார்க்க வர்றவங்கள தடை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுக்கு பரிந்துரைச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த போர்டு வந்து அப்ரூவ்டு கொடுத்துருக்காங்க. இது எப்போலேருந்து பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இது என்ன இப்போ இதாயிருக்குன்னா, இப்போ டிடிடிசியில் நம்ம தமிழ்நாடு டூரிசத்தில் இங்கேருந்து போகிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நவம்பரோட வந்து புக்கிங் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டிசம்பருக்கு வந்து ஓப்பன் பண்ணலை. ஆல்ரெடி அவங்க டிசம்பருக்கு வந்து புக்கிங்கே பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக்கிங் போயிட்டு இருக்குது தமிழ்நாடு டூரிசத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த ஓப்பன் பண்ணி டிசம்பருக்கு எதாவது இருக்கா அவைலபிள் இருக்கான்னு பார்த்தா அவைலபிளே காட்டுறீங்கன்னு 30ஆம் தேதியோட க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் உண்டா இல்லையான்னு ஃபோன் பண்ணி கேட்டாலும் அதுக்கான ஃபோன் எடுக்கவும் இல்லை, ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. ஃபோன் வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. கஸ்டமர் கேர் நம்பர்லாம் இருக்குது, ஆனால் அங்கே ஃபோன் எடுக்கிறது இல்லை. இந்த மாதிரி இப்போ தமிழ்நாடு டூரிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5 பஸ்ஸு போகுதுங்க. ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள், 5 பஸ்ஸு ஒரு நாளைக்கு. வால்வோ ஏசி பஸ்ஸு 2300 ரூபா டிக்கெட்டு. ஒரு நாளைக்கு 5 பஸ்ஸு போகுது. காலைல 5 மணிக்கு போயிட்டு இரவு 10 மணிக்கு வந்துடும். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து போகிறது 5 பஸ் இருக்குன்னா, அதுக்கப்புறம் ஏபி டூரிசம் இருக்குது, ஆந்திர பிரதேஷ் டூரிசம், அவங்க ஸ்டேட்லேயே இருக்கிறது இன்னும் அதிகமாக இருக்கும். அதை விட அதுக்கடுத்து தெலுங்கானா ஸ்டேட் இருக்குது, அவங்க நிறைய பேர் வருவாங்க. இது தவிர கர்நாடகா டூரிசம். இவங்க 4 ஸ்டேட்டு தாங்க முக்கியமாக வந்து அந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணுறது. கவர்மெண்ட்டு நேரடியாக ஆப்ரேட் பண்ணுறது இந்த 4 ஸ்டேட்லேயும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இவங்களே கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு 20-25 பஸ் வந்துடும். ஒரு பஸ்ஸுக்கு 40 பேர்னு வச்சாலும் 25 பஸ்ஸுக்கு ஒரு 1000 பேர் கிட்டத்தட்ட சாமி தரிசனம் பார்ப்பாங்க. இதை தவிர ட்ராவல்ஸ் நிறையா இருக்குங்க. சென்னையிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்ராவல்ஸ் இருக்குது. பத்மாவதி ட்ராவல்ஸு, பாலாஜி ட்ராவல்ஸு, இந்த மாதிரி நிறைய ட்ராவல்ஸு சென்னையிலேருந்து போகுது. பாருங்க, ப்ளூ பேர்டு ட்ராவல்ஸு, யாத்ரா ட்ராவல்ஸு, இந்த மாதிரி நிறைய ட்ராவல்ஸு சென்னையிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இது மாதிரி முக்கியமான சிட்டிஸ்லேருந்து பெங்களூர், ஹைதராபாத்து, விஜயவாடா, அந்த மாதிரி சிட்டிஸ்லேருந்து நிறைய ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் வரதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் நிறைய பிரச்சனை இருக்குங்க. இவங்க இந்த பத்மாவதி ட்ராவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு சீனியர் சிட்டிசன் டிக்கெட்லாம் புக் பண்ணி கொடுக்குறாங்க. எப்படி புக் பண்ணி கொடுக்குறாங்கன்னு தெரியல. அவங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்தால் போதும், ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்தால் போதும், நீங்கள் சீனியர் சிட்டிசன் புக்கிங் பண்ணி தரோங்கிறாங்க. 300 டிக்கெட் எடுத்தாருன்னு சொல்லி அங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. இப்படி தான் நடக்குது. டி நகரில் உள்ள பாலாஜி ட்ராவல்ஸில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னால் போதுங்க, 300 டிக்கெட்டு நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்தா போதும், டிக்கெட் வாங்கிட்டு டேரெக்டாக தரிசனத்துக்கு போகலாம். அந்த மாதிரி தான் நிறைய வாய்ப்புகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நடக்கிறது வந்து முறைகேடாக நடக்குதுங்கிறதுனால தான் வந்து அவங்க தடை பண்ணியிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க தரிசன டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் அந்த 10 மணிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்குங்க. இதுதான் அவங்க தரிசன டைம். நார்மலாக முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 300 டிக்கெட் வந்து காலைல 11 மணிக்கு ஸ்லாட் ஆரம்பிச்சிட்டு இருந்தது. இப்போ வந்து 2 மணி தான் ஆரம்பிக்குது. 11 மணிலேருந்து ஸ்லாட் ஆரம்பித்து கொடுத்துட்டு இருந்தாங்க. 11, 12, 1ன்னு வரிசையாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு 300 டிக்கெட்டு 2 மணி தான் ஆரம்பிக்குது. 300 டிக்கெட்டில் வந்து ஒரு மணி நேரத்தில் 2500 பேர் டிக்கெட் கொடுக்குறாங்க. 2 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா அதுலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு 2500 டிக்கெட் அவங்க கணக்கு பண்ணி தான் கொடுக்குறாங்க. இப்போ 11 மணியில் கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, இடையில ஒரு அதுக்கப்புறம் 12, 1, 2, 3 மணி நேரம் இருக்குது. 3 மணி நேரத்தில் நம்ம வந்து மேக்ஸிமம் அவங்க 300 டிக்கெட் மூலமாக போனாலே 7500 டிக்கெட் பார்க்கலாம். 7500 பக்தர்கள் சாமி தரிசனம் பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி இந்த ட்ராவல்ஸ் மூலமாக போகிறவங்களை பாருங்கள், அதிகபட்சமாக 2000 பேர் இல்லைன்னா 2000 பேர் இல்லைன்னா 2500 பேர், அவ்வளோதான் சாமி தரிசனம் பார்க்கலாம். இதுக்கு மேலே பார்க்க முடியாது. ஆனால் டைமிங் வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் அவங்களுக்காக டைம் ஒதுக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி டைம் இவங்களுக்கு கொடுத்ததுனால தான் இந்த 300 டிக்கெட்டு 2 மணிக்கு மாத்திரதான் சொல்கிறாங்க. அதுக்கு இடையில இந்த காலைல 10 மணிலேருந்து 1 மணிக்கு வர்ற பக்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வர்றவங்க தான். கல்யாணம் சுற்று போகிறவங்க, ஊஞ்சல் சேவை உள்ளவங்க தவிர இந்த மாதிரி டூர் ட்ராவல்ஸில் வர்றவங்க, தமிழ்நாடு டூரிசம், ஏபி டூரிசம், இந்த மாதிரி ப்ரைவேட் ட்ராவல்ஸ் இந்த மாதிரி நிறைய வர்றவங்க இவங்களுக்காக தான் அது. அந்த மாதிரி ஒதுக்குறதுனால தான் பக்தர்கள் கூட்டம் வந்து வெளியிலேருந்து வர்ற ஃப்ரீ பக்தர்களை வந்து அலோவ் பண்ண முடியல, அவங்களோட கூட்டம் அதிகமாக இருக்குது, அவங்களுக்குலாம் வந்து மணிக்கணக்கில் காத்திருக்கும் போது சூழ்நிலை வருது. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ட்ராவல்ஸ் எல்லாம் கட் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துவாங்கன்னு தெரியலைங்க. ப்ரைவேட்டை மட்டும் கேன்சல் பண்ணுவாங்களா இல்லை கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனையும் கேன்சல் பண்ணுவாங்களாங்க தெரியல. ஏன்னா ப்ரைவேட் மட்டும்னா நிறையா தனியாக இருக்குது, பாலாஜி ட்ராவல்ஸு, பத்மா ட்ராவல்ஸு, ஸ்ரீனிவாச ட்ராவல்ஸு, இந்த ப்ளூ பேர்டுன்னு ஏகப்பட்டது இருக்குங்க. அவங்கள தடை பண்ணுறது அது வேறு, அது வந்து ப்ரைவேட்டை கொடுக்கறது கொடுக்காததும் அது வந்து நிர்வாகத்தோட முடிவுங்க அது. அதே சமயம் கவர்மெண்ட்லேருந்து நடத்துகிற அந்த மாதிரி டூரிஸ்ட் ட்ராவல்ஸ்லாம் வந்து நிப்பாட்டுவாங்களாங்கிறது தெரியல. அது கவர்மெண்ட் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பாங்கன்னு தெரியலிங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் அவங்களுக்கு வேணுங்கிறதுனால தடை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஆனாலும் தெரியலைங்க. இப்போதைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா டிடிடிசியில் தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனில் டிசம்பர் மாதத்துக்கான புக்கிங் அவங்க எடுக்கலை. இது கன்ஃபார்மாக தெரியல. நம்ம ஃபோன் பண்ணி கேட்கலான்னு பார்த்தா அதுவும் கேட்க முடியல. அதனால் இப்போதைக்கு அது கன்ஃபார்ம் கிடையாதுங்க. இப்போதைக்கு அவங்க ஆப்ரேட் பண்ணலன்னு தான் சொல்லணும். டிசம்பருக்கு அப்புறம் தான் இது என்னன்னு டீட்டெயில் நமக்கு தெரியுங்க. இப்போதைக்கு ப்ரைவேட் ட்ராவல்ஸில் நம்பி இப்போதைக்கு புக் பண்ண முடியாது. அதுதான் இப்போதைக்கு உள்ள ரீசன். அது இப்போதைக்கு உள்ள நிலவரம் அதுதாங்க. தனியார் ட்ராவல்ஸில் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அன்றைக்கே புக் பண்ணிவிட்டு டக்குன்னு கிளம்பி போயிடுவாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக் பண்ணுவாங்க. விடிய காலைல 5 மணிக்கு கிளம்புனாங்கன்னா நைட்டு 10 மணிக்கு ரிட்டன் வீட்டுக்கு வந்துடலாம். 300 டிக்கெட்டோட 2 வேளை சாப்பாடு ப்ளஸ் அங்கே போய் ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு ஒரு காட்டேஜ், இது மாதிரி நிறைய வசதி பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அது கொஞ்சம் அதுக்கான பிரேக் இப்போ வந்திருக்கு. இது வந்து இதே பிரேக் கண்டினியூஸாக தொடருமா இல்லை வந்து டெம்பரரி பிரேக்காங்க தெரியலிங்க. தொடர்ந்து இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸை நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அது மாதிரி தான் இந்த ஃப்ரீ தர்ஷனம் வந்து டயத்தை குறைச்சி சீக்கிரமாக பார்க்க சொல்லி வைக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து எந்த அளவுக்கு செய்ய போகிறாங்கன்னு தெரியல. அதுவும் அமலுக்கு வந்தால் தான் அதோட டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸை பற்றி என்னோடய சேனலில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.